சரி சார். ஆ.
சரி, ரைட், ஓகே.
ஆ.
நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பேரூராட்சி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலராக சுதா இருக்கிறார். இவருடைய கணவர் சுரேஷ் பாக்கியம். திமுகவை சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு கார் வாங்கி இருக்கிறார். அதனை தற்காலிக பதிவு செய்த நிலையில் கடந்த மாதம் நிரந்தர பதிவிற்காக வள்ளியூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் விண்ணப்பித்திருக்கிறார். தாமத கட்டணம், ஆயுட்கால வரி உள்ளிட்ட அரசின் நடவடிக்கைகளுக்கான நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாயை அவர் செலுத்தி அதற்கான ரசீதையும் பெற்றிருக்கிறார். ஆனால் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளராக உள்ள பெருமாள் இருபதாயிரம் ரூபாய் தந்தால் மட்டுமே வாகனத்தை பதிவு செய்ய முடியும் என தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுரேஷ் பாக்கியத்திற்கு ஆதரவாக வள்ளியூர் பேரூராட்சியின் ஒன்றாவது வார்டு உறுப்பினர் லாரன்ஸ் மோட்டார் வாகன ஆய்வாளரிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அதற்கு மற்ற நபர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்குவேன், நீ வந்த காரணத்தினாலதான் இருபதாயிரம் ரூபாய்க்கு சம்மதிக்கிறேன். திருநெல்வேலியில உள்ள மோட்டார் வாகன